வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம இன்னொரு ஒரு பாட்டு ட்ரை பண்ணுறேன். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். விஜயோட பாட்டு, நமக்கு எல்லாருக்குமே பிடித்த பாட்டு தான். பார்த்துட்டு சொல்லுங்கோ. வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா, வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா, ஒரு நூறு நிலவின் வெளிச்சம் பார்த்தேன் உன் கண்ணில், அடி கோடி புறாக்கள் கூட்டம் கண்டேன் என் நெஞ்சில், கண் மூடினால் உன் ஞாபகம் பூ பூக்குதே என் வாலிபம். வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா, வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா. கண்களறியா காற்றை போலே கனவில் என்னை தழுவியதென்ன, பாதி இரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன் முகவரி என்ன, மெது மெதுவாய் முகம் காட்டும் பௌர்ணமியே ஒளியாதே, பெயரை கூட சொல்லாமல் என் உயிரை பிழியாதே, நினைவோடு தந்ததையெல்லாம் நிஜமாக தருவாயா, உயிருக்கு உயிரை தந்து உறவாட வருவாயா. வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா, வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா. கூந்தல் காட்டில் வழி தெரியாமல் மாட்டிக்கொண்டேன் என் வழி என்ன, உன்னை இங்கே தேடி தேடி தொலைந்து போனேன் என் கதி என்ன, மழை மேகம் நானானால் உன் வாசல் வருவேனே, உன் மீது மழையாகி என் வாசல் நனைவேனே, கனவோடு வந்தாய் பெண்ணே நேரில் வர பொழுதில்லையோ, தவம் போதவில்லை என்றே தேவதை வரவில்லையோ. வண்ண நிலவே வண்ண நிலவே வருவது நீதானா, வாசனைகள் வருகிறதே வருவது நிஜம்தானா, ஒரு நூறு நிலவின் வெளிச்சம் பார்த்தேன் உன் கண்ணில், அடி கோடி புறாக்கள் கூட்டம் கண்டேன் என் நெஞ்சில், கண் மூடினால் உன் ஞாபகம் பூ பூக்குதே என் வாலிபம். Thank you, thank you guys.